வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் வினை வகைகள் தெரிஞ்சுக்கலாம். பயன்பாட்டு தொடர்கள்னு சொல்லுவாங்க. இன்று வகுப்பில் நாம் பார்க்குறது தன்வினையும் பிறவினையும் நாம் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? தன்வினை என்றால் என்ன? எழுவாய் ஒரு செயலை தானே செய்தால் அவ்வினை தன்வினை எனப்படும். அதாவது தனக்கு தேவையானதை தான் செய்வது. எடுத்துக்காட்டு பாருங்க. இனியன் படித்தான், இனியன் தனக்காக படித்தான். வயலை உழுதார், வயலை தன் வேலை செய்து உழுதார். பாடம் படித்தாள், சமையல் செய்தாள், உணவு உண்டாள். இது அவர்கள் தேவைக்காக செய்வது. இதை நாம் தன்வினை என்று சொல்கிறோம். பிறவினை என்றால் என்ன? எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்வித்தால், அதாவது எழுவாய் செய்யறதில்லை, செய்ய வைக்கிறது. இந்த பொருளை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர்கள் செய்வதில்லை, பிறரை அந்த செயலை செய்ய வைப்பது பிறவினை. சரியா? எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்வித்தால் அது பிறவினை எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க. இறைவன் ஆட்டுவித்தார், தன்வினைக்கு எதிரானது பிறவினை. சரியா? அப்ப இறைவன் ஆடல, தன்னுடைய அடியவர்களை ஆட வைக்கிறாரு. உணவை உண்பித்தாள், அப்ப அம்மா ஊட்டல, உண்ண வைக்கிறான். சமையல் செய்வித்தாள், அம்மா சமைக்கிறத பார்த்து மகளை செய்ய வைக்கிறது. கவனிச்சுக்கோங்க. வயலை உழுவித்தார், அப்ப தான் உழல, வேற ஒருவரை உழ வைக்கிறது. பாடம் படிப்பித்தான், அவன் படிக்கல, நான் எப்படி படிக்கிறேனோ அது போல நீயும் படி அப்படின்னு பிறரை தன் செயல் மூலம் செய்ய வைப்பதுக்கு பேரு தான் பிறவினைன்னு பொருள். அடுத்ததான் தன்வினை பிறவினையாக மாற என்ன செய்யணும்னு பார்த்துட்டு வரலாம். தன்வினை பிறவினையாகும்போது வி, பி, கு, சு, டு, து, பு, ரு என்பன விகுதிகளாய் அமையும். சரியா? எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? செய் செய்வி, படி படிப்பி, மடங்கு மடக்கு, பாய் பாய்ச்சு, உருள் உருட்டு, திருந்து திருத்து, எழு எழுப்பு, ஏறு ஏற்று. இவ்வாறு தன்வினை சொற்கள் பிறவினை ஆகும்போது வி, பி, கு, சு, டு, து, பு, ரு என்பன விகுதிகளாக அமையும். அடுத்ததான் தன்வினையில் உள்ள மெல்லின மெய்யை, அதாவது மெல்லின மெய்யெழுத்தை வல்லின மெய்யாக மாற்றணும். அப்போ அது பிறவினையாக மாறிடும். எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? திருந்தினான், இங்கே இந்து வருதா? இது பிறவினை ஆகும்போது திருத்தினான்னு வரும்.
அப்போ இந்து நல்லா கவனிங்க, இந்த இந்து மெல்லினம், அது இத்தா வல்லினமா மாறும். உருண்டான், இது தன்வினை சொல். சரியா? இந்த இன் மெல்லினம் பிறவினையாகும் போது உருட்டுவித்தான்னு மாறும். அப்போ இன் மெல்லினம் இட்டு வல்லினமாக மாறும். அடங்கினான், அப்ப அடங்கினான் தன்வினை சொல். அடக்குவித்தான், அப்ப இக்கு என்பது இங்கு வல்லினமா மாறுது, இங்கு இக்கா மாறுது. அப்ப தன்வினையில இல்ல சொல்ல பிறவினைக்கு மாத்தும் போது மெல்லின மெய்யை வல்லின மெய்யாக மாற்ற வேண்டும். அடுத்ததா தன்வினையில் உள்ள வல்லின மெய்யை இரட்டிக்க வேண்டும். சில சொற்களை இரட்டித்தாத்தா பொருள் வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, ஓடினான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது பிறவினை ஆகும்போது ஓட்டுவித்தான்னு வரும். அப்ப இந்த டூ வந்து இரட்டித்து அதனுடைய மெய்யெழுத்து வரும். இதைத்தான் நாம இரட்டிக்கணும்னு சொல்றோம். அடுத்தது பாருங்க, பழகினான், இது தன்வினை சொல். இது பிறவினை ஆகும்போது பழக்குவித்தான் எழுதணும். அப்ப இதை இரட்டிக்கிறோம், இக்கும் கூவும் அந்த இடத்துல இரட்டித்து வருது. அடுத்தது ஏறினான், ஏற்றுவித்தான் எழுதணும். அப்ப இரண்டு வல்லின எழுத்துக்கள் வருது. இதைத்தான் நாம இரட்டிப்புன்னு சொல்றோம். அப்ப தன்வினை பிறவினை ஆகும்போது வல்லினமையை இரட்டிக்க வேண்டும். அது சில சொற்கள்ல தான் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா தன்வினைகள் பிறவினைகளாக இக்காலத்துல மாறும்போது செய், வை, பண்ணு என்னும் புதிய விகுதிகள் பயன்படுத்தப்படுகின்றன. அவை என்னன்னு பார்க்கலாம். இவைகளை துணை வினைகள்னு நாம சொல்றோம். எடுத்துக்காட்டுல பாருங்க, தன்வினை எழுதுவேன், நான் எழுதுவேன் தன்னை சொல்லுது. பிறவினை முன்பு எப்படி சொல்லிட்டு இருந்தோம்னா எழுதுவிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ துணை வினைகள் சேர்த்து எப்படி சொல்றாங்கன்னா, எழுதுவேன் என்ற இந்த தன்வினையே எழுதச் செய்வேன், எழுத வைப்பேன், எழுத பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எழுதுவிப்பேன் என்பதுதான் பிறவினையோட சரியான வாக்கியம். சரியா? அடுத்து ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க, உண்டாள், இது தன்வினை சொல். இக்காலத்துல நாம பயன்படுத்தும் போது உண்பித்தாள் தான் சரியான பிறவினை. ஆனா உண்ணச் செய்தாள், உண்ண வைத்தாள், உண்ண பண்ணினாள் இப்படியெல்லாம் சொல்றது இக்கால வழக்கு. சரியா? அடுத்ததா ஒரு பயிற்சி பார்க்கலாம். தன்வினையை பிறவினையாக மாற்றுக. அதாவது தன்வினையை பிறவினையாக மாற்றும் போது பார்க்கலாமா? ரயில் ஏறினான், இது பிறவினையா மாறும்போது எப்படி வரும்? ரயில் ஏற்றுவித்தான்னு எழுதணும். அடுத்தது வரைந்து பழகினான், இது எப்படி மாத்தலாம்? வரைய பழக்குவித்தான்னு மாத்தணும். திருந்தினான், அப்ப எப்படி மாத்தணும்? இத திருத்துவித்தான்னு எழுதணும். சரியா? அடுத்ததா பிறவினையை தன்வினையா எப்படி மாத்துறது?
அடக்குவித்தான், இதை எப்படி தன்வினைக்கு கொண்டு வரணும்னா அடங்கினான்னு எழுதணும். படிப்பித்தாள், இதை எப்படி மாத்தலாம்? படித்தாள்னு மாத்தணும். தைப்பித்தாள் அப்படின்னா துணி தைத்து பழக்கி கொடுத்தா அவங்க தைக்கிறாங்க. அப்ப தன்வினையில எப்படி வரணும்? அவளே தைத்தாள்னு எழுதணும். புரிஞ்சுதா? இன்னொரு எளிமையான வழி உங்களுக்கு சொல்லித்தரேன். தன்வினை பிறவினையா மாறும்போது மிக எளிதா நீங்க நினைவு வச்சுக்கோங்க. தன்வினை சொல்லை ஏவல் சொல்லா மாற்றுங்க, கட்டளை சொல்லா மாற்றுங்க. அதாவது அடங்கினான்னா அடக்கு, பிள அதனோட என்ன சொல்லணும்னா அடக்கு வித்தான், படி, படிப்பித்தாள், இப்படி மாற்றினாலே உங்களுக்கு தன்வினை பிறவினையா மாறிடும். நல்லா நினைவு வச்சுக்கோங்க. முதலில் கட்டளை சொல், அடுத்தது அதற்கு பொருத்தமான பித்தாள் அல்லது வித்தாள், இதை போட்டாலே உங்களுக்கு தன்வினை பிறவினையா மாறிடும். இந்த வகுப்பில் கலந்து கொண்டதற்கு நன்றி.